அதாவது திமுக கழகத்தின் திமுக கழக தலைவர் முன்னால் திமுக கழகத்தில் மாற்றுக் கட்சியினர் சேர்வது திமுக கழகத்தை பலப்படுத்தும் என்பதில் எவ்வித எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. குறிப்பாக திமுக கழகம் இன்று தொடர்ந்து வெற்றியில் இருக்கிறது. மேலும் திமுக கழகம் வெற்றி பெறும் என்ற ஒரு சூழ்நிலையில் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் என்ற அடிப்படையில் தான் தமிழக அரசியல் இருக்கும் போது ஸ்டாலினுக்கு ஒரு போட்டியாளரோ ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு அணி திமுக கழகத்தை நோக்கி பிற கட்சியினர் வருவது இயல்பானதுதான். ஆனால் நாம் தமிழரை பொறுத்தவரையில் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி கழிந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் முடிந்த பிறகு பழனிக்குமார் என்ற தேர்தல் ஆணையர் நகர்ப்புற உள்ளாட்சி ரிசல்ட்டை வெளியிட்டார். அதில் நாம் தமிழர் ஒரு சதவீத வாக்கு கூட எடுக்கவில்லை. அந்த கட்சியின் அடிப்படை பலம், கட்சி பலத்தால் அவர்கள் ஒரு சதவீத வாக்கு கூட எடுக்கவில்லை. குறிப்பாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தலுக்கு முன்பு நாம் தமிழருக்கு இருந்தது மொத்தமே ஒரு சதவீத வாக்குகள் தான். ஆனால் சீமான் பிரச்சாரத்தால் அவர்கள் எடுத்தது ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்குகள். குறிப்பாக அதிமுக பாஜக அணிக்கு முப்பது சதவீத வாக்குகள் உள்ளாட்சியில் இருந்த போது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாத சூழ்நிலையில் ஐந்து சதவீத வாக்குகளை இழந்து அவர்கள் இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் மட்டுமே எடுத்த சூழ்நிலையில் நாம் தமிழர் ஒரு சதவீதத்தில் இருந்தவர்கள், அடிப்படை பலம் ஒன்று இருந்தவர்கள் சீமான் பிரச்சாரத்தால் ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கை பெற்றார்கள். இந்த நிகழ்வுகள் வந்து சீமான் லீடர்ஷிப்புக்கும் சீமான் பிரச்சாரத்துக்கும் கூடுதல் பலத்தை கூட்டும். சீமானின் வாக்கு என்பது சீமான் தலைமைக்காக, சீமான் துணிச்சலாக திமுக, அண்ணா திமுக, பாஜக நான்கு கட்சிகளையும் எதிர்த்து நிற்பதனாலையும் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் களத்தில் நிற்பதாலையும் வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரி, மீண்டும் விக்கிரவாண்டி, ஈரோடு கிழக்கு என்று எல்லா தேர்தல்களையும் நிற்பதாலையும் என்டிஏ மாதிரியோ அதிமுக மாதிரியோ முன்பு கமலஹாசன் தினகரன் மாதிரியோ களத்தை விட்டு ஓடாமல் துணிச்சலாக துணிவாக களத்தில் நிற்பதால் தான் சீமான் வாக்கு உயர்கிறது. சீமானின் பலம் என்பது சீமானின் துணிச்சலான தனித்து போட்டியிடும் எல்லா தேர்தலுக்கும் அவருடைய லீடர்ஷிப் மற்றும் அவர் எடுத்து வைக்கும் கொள்கைகள், அவருடைய பிரச்சார பலம், அமைப்பு பலம் என்பதும் ஆள் பலம் என்பதும் நாம் தமிழருக்கு குறைவு. காரணம், அவர் உருவாக்கிய கட்சி, அந்த கட்சியில் ஆட்கள் குறைவு. அதில் ஒரு சில ஆட்கள் திமுக போன்ற கட்சிகளுக்கு போவதனால் ஏற்படும் பாதிப்பை விட அவருடைய லீடர்ஷிப்பும் அவர் துணிந்து நிற்கிறார், எல்லா கட்சியும் எதிர்த்து நிற்கிறார், எல்லா களத்திலும் நிற்கிறார், என்டிஏ மாதிரியோ அதிமுக மாதிரியோ களத்தை விட்டு ஓடவில்லை என்ற அந்த லீடர்ஷிப்புக்கு பொதுமக்கள் மற்ற கட்சிகளை மறந்து சீமான் லீடர்ஷிப்புக்கு அளிக்கும் வாக்குகள் தான் சீமான் உயர்கிறார். இந்த மாதிரிப்பட்ட இதுகள் தவிர்க்க முடியாது. காரணம், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு சூழல் இருக்கும் போது திமுகவை நோக்கி மாற்றுக் கட்சியினர் நகர்வதும் நாம் தமிழர் கட்சியினர் நகர்வதும் வந்து எதிர்பார்த்த ஒன்றுதான், இயல்பான ஒன்றுதான். ஆனால் சீமான் நிற்பது அவர் லீடர்ஷிப்பிலும் தனித்து தனித்திறமையோடும் துணிச்சலாக மற்ற தலைவர்களுக்கு இல்லாத துணிச்சலாக நிற்பதில் தான் சீமான் நிற்கிறார். ஆக வாக்கு சதவீதம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுக்கு எட்டு என்பது இருமடங்காக கூடுமே தவிர குறையாது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.